அயோத்தினாலே பாபர் மசூதியும் ராமர் கோவிலும் பிரிக்க முடியாத ஒன்றுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீண்ட பிரச்சனைகளுக்கு அப்புறமா, நீண்ட சட்ட போராட்டங்களுக்கு அப்புறமா, நீண்ட பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு அப்புறமா, அது எதை நான் சொல்கிறேன்னு புரியும். இப்படியான நிறைய பிரச்சனைகளை தாண்டி ராமர் கோவில் அப்படின்றது கட்டப்பட்டிருக்கு, அது திறக்கப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் முஸ்லீம்களுக்காக ஒதுக்குன அந்த இடத்துல, மசூதி கட்டுறதுக்காக ஒதுக்குன அந்த ஐந்து ஏக்கர் நிலத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றுமே இல்லை. இது ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய ஒரு மசூதி தான். இதை சுற்றி தான் வந்து அவங்க புது மசூதி அப்படின்றத கட்ட போகிறாங்க. So International Islamic Cultural Foundation அப்படின்ற அமைப்பு தான் வந்து இதை நிர்மாணிக்கிறதுக்கான பொறுப்பில் இருக்கிறாங்க. ஆனால் நிதி பற்றாக்குறை காரணமாக அவங்களால அந்த கட்டுமான பணியை எதையுமே பண்ண முடியல. இது கிட்டத்தட்ட நான் ஒரு மூணாவது தடவையாக இந்த இடத்துக்கு வரேன். ஸோ நான் முதல் தடவை பார்த்தப்போ எப்படி இருந்துச்சோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. இந்த சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் எந்த விதமான பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை அப்படின்றத பார்க்க முடியும். இது சுற்றி வயல்வெளி, வயல்வெளிக்கு நடுவில் இந்த ஒரு ஐந்து ஏக்கரை ஒதுக்கி இருக்கிறாங்க. நீங்கள் ஹைவேலேருந்து, அயோத்தி போகிற ஹைவேலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு முந்நூறு மீட்டர் உள்ளே வந்தீங்கனாலே இந்த இடத்துக்கு வந்துடலாம். பன்னிப்பூர் அப்படின்னு இந்த இடத்த வந்து சொல்லுவாங்க. இது வெறும் மசூதி மட்டும் இல்லை, வழிபாட்டு தலமாக மட்டும் இல்லாமல் ஐநூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை கட்டுறதுக்கும் பள்ளிக்கூடம் அமைக்கிறதுக்கும் இவங்க இங்கே திட்டம் வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ பிரச்சனை என்னன்னா, இந்த கட்டு கட்டுமானம் கட்டப்படாமையே இருக்குது அப்படின்றதுனால உள்ளூர் மக்கள் பெரிய அளவிலான முன்னேற்றம் எதையுமே அடைய முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவும் பார்க்கப்படுது. அவங்க கேட்கறது வழிபாட்டு தலமும் முக்கியம், மருத்துவமனையும் முக்கியம், பள்ளிக்கூடமும் முக்கியம். இது மூணும் இருந்துச்சுன்னா நாங்கள் இங்கே எங்களுடைய இடம் டெவலப் ஆகும். ஐயாயிரம் பேர் அதை சுற்றி நாங்கள் இருக்கிறோம். ஸோ சீக்கிரமாக குயிக்காக நாங்களும் டெவலப் ஆவோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறாங்க. நிறைய அரசியல் வெளியில் அவ்வளவா பகிர்ந்து கொள்ள முடியாத நிறைய அரசியல் உள்விளையாட்டுகள்லாம் இதில் இருக்கிறதையும் வந்து நம்ம இங்கே களத்தில் இருக்க வந்து இங்கே இருக்கக்கூடியவங்ககிட்ட ஆஃப் ரெக்கார்ட் நம்ம பேசும்பொழுது நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஒரே நாளில் தான் தீர்ப்பு வந்துச்சு சுப்ரீம் கோர்ட்லேருந்து. ஒரு தீர்ப்பில் ஒரு பகுதி நிறைவேற்றப்பட்டு கொண்டாட்டங்கள் போயிட்டு இருக்கக்கூடிய சூழலில் தீர்ப்பில் இன்னொரு பகுதியில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கிறத பார்க்க முடியுது.